நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போ இந்த ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரோட வீடியோ வந்து இப்ப நான் எடுக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம மல்லிகிட்ட ஒரு மிகப்பெரிய ஆதாரம் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ வெண்பா இப்படி முடிவு எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அன்னபூர்ணி இருந்துட்டு, இங்க பாரு வெண்பா, நீ வந்து இப்ப நான் உன் மல்லி அம்மாவை விஜய் டாடா கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னா நான் சொல்றபடி நீ செய்யு, அப்பதான் வந்து இப்ப நான் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே இங்க மாறும். அதாவது விஜய் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப என்ன மனசு மாறுவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உண்மையிலேயே வந்து இப்ப என்ன இந்த இடத்துல எல்லாத்தையுமே தெளிவா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்கும்போது வந்து இப்ப என்ன உண்மையிலேயே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம வெண்பாவுக்கு வெண்பா இருந்துட்டு வந்து இப்ப என்ன பிக் பாட்டி நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன், மல்லி அம்மாவும் விஜய் டாடாவும் சீக்கிரமா வந்து இப்ப என்ன ஒண்ணு சேரணும், அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாத்தையுமே நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்ப என்ன நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு சூப்பர் வெண்பா, நீ வேற லெவல் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம அடுத்ததா பல விஷயங்களை நம்ம வெண்பாவோட காதுக்குள்ள வந்து இப்ப என்ன இப்போ ஓத ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெண்பா இருந்து வெண்பா கிட்ட அப்படி என்ன விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எப்பவுமே விஜய் டாடா கிட்ட, அதாவது உன் அப்-, உன் டாடா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தான் மல்லி அம்மா ரொம்ப நல்லவங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ வெண்பா ஒரு படி மேல போய் இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரியோட சுயரூபத்தை வந்து இப்போ என்ன வீடியோ எடுத்து அதை வந்து இப்போ என்ன விஜய்க்கு காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்த உடனே வந்து இப்போ என்ன விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்பா இது வரைக்கும் யார்கிட்டயுமே சொல்லாத ஒரு உண்மை இருக்கு. அந்த ஒரு உண்மையை இப்போ போட்டு உடைக்க போறாங்க. அதாவது ஒரு நாள் வந்து இப்போ என்ன இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது, அதாவது இந்த, அ, ரஞ்சிதாவுக்கும் நம்ம விஜய்க்கும் வந்து இப்போ என்ன கல்யாண ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிச்சயதார்த்தத்துக்குன்னு ஒரு ஏற்பாடு நடந்துச்சு இல்லையா, அந்த ஒரு நேரத்துல வெண்பா ஒரு ரூம்குள்ள மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே கதறினாங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லையா, அந்த ஒரு டைம்ல வெண்பா அப்படி உயிருக்கு போராடுறதுக்கான காரணம் இந்த ரஞ்சிதா தான் அப்படின்ற ஒரு உண்மையையும் வெண்பா போட்டு உடைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.